ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சண்டே ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அரைச்சி விட்ட மீன் குழம்பு மணக்க மணக்க ரொம்ப ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்குங்க. இதுக்கு ஒரு கிலோ அளவு மீன், எந்த மீனாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிளி மீன் போட்டு தாங்க குழம்பு வைக்க போகிறோம். இது கூட பாறை மீனோட தலையும் சேர்த்திக்க போகிறேன். ஒரு கிலோ அளவு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவு உரிச்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு இன்ச்சு இஞ்சியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து அரைக்கிறதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு இருபது பல் பூண்டு, அதே அளவு இருபது பல் பூ சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். தக்காளி ரெண்டை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. இல்லை ரெண்டு டீஸ்பூன் மல்லி எடுத்து லைட்டாக வறுத்துட்டு அது கூட அஞ்சுலேருந்து ஆறு வர மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு நான் மிளகு சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா கசகசாவும் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, அதே மாதிரி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மூணு தக்காளியும் தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம மிளகு, சீரகம் எல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் அரைச்சி இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வதக்க வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருவோம்.
இப்போ நம்ம
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு இருபது பல் பூண்டை நம்ம முழுசாக அப்படியே சேர்த்திக்கலாம். இதில் இருபது பல் சின்ன வெங்காயத்தையும் நான் உரிச்சு எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க கலவையை எண்ணெயில் நல்லா வதக்கணுங்க. இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்திக்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி நல்லா விடுங்க. அது கொதி வந்துட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். அந்த தண்ணியும் இது கூட சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஒரு பெரிய பச்சை மாங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். ம பச்சை மாங்காய் ஆப்ஷனல் தான், பட் பச்சை மாங்காய் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்பவுமே ஃப்ரைக்கு வாங்குற மீனோட தலையும் சேர்த்திக்குவோங்க. நீங்கள் அப்படி சேர்த்துலினாலும் இந்த சமயத்தில் மீனை சேர்த்த வேண்டாம். இப்போ ஒரு அரைமுடி தேங்காய் காயை நல்லா அரைச்சிட்டு நம்ம அந்த கலவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட போகிறோம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க ஒரு கிலோ அளவு மீனை சேர்த்திக்க போகிறோம். நான் கிளி மீன் தாங்க இன்றைக்கி எடுத்து சேர்த்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நம்ம கொதிக்க விட போகிறோங்க. இப்போ பச்சை கருவேப்பிலையும் சேர்த்திட்டோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்திக்க போகிறோம். வெல்லம் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் மீன் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் ஒரு ஜென்டிலாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. சூப்பரான மீன் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.